ஒரு நடுத்தர குடும்பத்தில் அப்பா மகனும் பேசிக்கிறாங்க. அப்பா, எனக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு மகன் கேட்குறான். அதுக்கு அப்பா சொல்கிறாரு. அப்பா அவரை கோபமாகவும் திட்டலை, வாங்கி தரமாட்டேன்னு சொல்லலை, ஆனால் பொறுப்பாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருங்கிறத இந்த கதையில் கேட்போம். மோட்டார் சைக்கிள் ஆபத்தானதுடா கண்ணா, இப்போதைக்கு சைக்கிள் ஓட்டு, அப்புறம் பார்க்கலாம். முதல்ல நல்லா படி, மார்க் எடுத்தால் நான் உனக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி தரேன்டா கண்ணா. கண்ணா, இப்போ மோட்டார் சைக்கிள் நம்மளுக்கு தேவையா? இன்னும் நீ சின்ன பையன்டா கண்ணா, நீ நல்லா படி. சரிடா கண்ணா, நான் யோசிக்கிறேன். ஆனால் வாங்கி கொடுத்தா ரொம்ப பொறுப்பாக பயன்படுத்தணும்டா தங்கம். உன் பாதுகாப்பு எனக்கு ரொம்ப முக்கியம்டா கண்ணா. நீ இன்னும் கொஞ்சம் பெரியவனானொன்னே உனக்கு நான் வண்டி வாங்கி கொடுக்குறேன். அதுக்குள்ளே நீ மார்க் நல்ல மார்க் வாங்கு, நல்லா படி, போதுமா? உனக்கு நான் வண்டி வாங்கி கொடுத்துறேன், போதுமா கண்ணா? அப்பா, நீங்கள் சொன்ன சொல் தவற மாட்டீங்களே. நான் நல்லா படிப்பேன், நல்லா மார்க் வாங்குவேனப்பா. எனக்கு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வண்டி வாங்கி கொடுத்துடணும். சரிடா கண்ணா, நான் உனக்கு கண்டிப்பாக வண்டி வாங்கி கொடுக்குறேன். நீ மார்க் எடுத்தால் போதும். நம் நாட்டில் நடக்கும் விபத்துக்களை இதுபோல் தந்தையின் சொல் கேட்டு நடக்கும் பிள்ளையினால் விபத்துக்கள் நடக்காமல் தடுக்கலாம். இந்த தந்தையை போல் எல்லா தந்தைகளும் தன் பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறி வர வேண்டும் என்பதே இந்த கதையின் உள்நோக்கம்.